அவர் கொண்டு வந்த அந்த கங்கை ஜலத்தை சும்மா அப்படியே மட்டும் விட்டுடாம அதே கோயில்ல ஒரு கிணறை வெட்டி அந்த கிணறுல அந்த புனித நீரை வைத்திருக்கிறார். இன்றைக்கு வரைக்கும் அந்த கிணறை நீங்க கோயிலுக்கு போய் பார்க்கலாம். அதுலதான் வந்து அவர் கங்கை நீரை சேகரித்தது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளவு வடநாடு வரைக்கும் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் போய் பல நாடுகளை வென்று அங்கிருந்து எடுத்துட்டு வந்திருக்காரு. அப்படி வரும்போது இந்த பெரிய வெற்றி எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு பெரிய வெற்றி தூண், விக்டரி பில்லர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு வெற்றி தூணை நிறுவி அதுல வந்து எழுதி வைப்பாங்க. நாங்க இப்ப சமுத்திரகுப்தர்னா பாத்தீங்கன்னா அந்த அலகாபாத் தூண்ல எழுதி வச்சிருக்காரு. அவர் தென்னாடு வரைக்கும் போய் என்னென்ன தேசங்களை வெற்றி கொண்டார் அப்படின்றத அந்த தூண்ல எழுதி வச்சிருக்காரு. அது வந்து நடைமுறை. ஆனா இவர் அதுலயும் கொஞ்சம் மாறுபட்டு ஒரு தூணை நிறுவுறதுனால என்ன, எல்லாரும் வந்து என் பெருமையை தானே சொல்லுவாங்க, அது மக்களுக்கு அதனால என்ன பயன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு அந்த கோயிலுக்கு பக்கத்திலேயே ஒரு பெரிய ஏரி, இப்ப பொன்னேரின்னு சொல்லுவாங்க, அந்த கோயிலுக்கு பக்கத்திலேயே இருக்கிறது.
ம். ஆ.
அதுக்கு சோழகங்கம்னு பேர் வச்சு அந்த நீரை அதில் வைத்து ஒரு ஏரியை அங்கே வெட்டி பக்கத்தில் உள்ள எல்லா விவசாய நிலங்களுக்கும் நாம வந்து அதனால் பயன்பெற செய்வோம். ஜெயஸ்தம்பத்துக்கு பதிலாக ஜலஸ்தம்பம், அதாவது நீர் தூண் ஒன்றை நிறுவோம், வெற்றிக்கு அடையாளமாக அந்த ஏரி இருக்கட்டும்னா இன்னைக்கு தேதி வரைக்கும் அந்த ஏரி அவருடைய புகழை சொல்லிக் கொண்டிருக்கின்றது.
ம்.